மச்சி என்னடா பொழப்பு. அந்த முருகேசிட்ட வேலைக்கு போனேன்டா, 5 மணி வரைக்கும் போட்டு கொள்ளு கொள்ளுன்னு கொள்ளுட்டாடா. உடம்பெல்லாம் வலிக்குதுடா. 1000 ரூபா சம்பளம் கொடுத்தேன். வீட்டுக்கு போனேன், என் பொண்டாட்டி அரிசி வாங்கணும் மளிகை ஜாமான் இல்லைன்னு 1000 ரூபாய் புடுங்கிட்டாடா. ஒரு பைசா கூட இல்லடா. ஒரு அரை கட்டிங் அடிக்கலான்னு பார்த்தேன், அதுக்கு கூட வழி இல்லடா.
இங்க மட்டும் என்ன மாப்பிள்ள, எல்லாம் அதே பொழப்புதான். குளிக்கலான்னு சட்டையை கழட்டி போட்டிருந்தேன். இன்னைக்கு வேலைக்கு போன காசை பூரா எடுத்துட்டான் மாப்பிள்ள. 100 ரூபாயா செலவு குடுறீன்னு கேட்டேன், காசும் இல்லை ஒன்றும் இல்லைன்ட்டான். விடு மாப்பிள்ள, எவனா இழுச்சு வாங்கி சிக்காமையே போயிடுவான். நீ மனசு தளர விடாத, எவனா ஒருத்த மாட்டுவான்.
ப்ரோ, இங்கே சரக்கு அடிக்கிற இடம் எங்கே ப்ரோ?
மாப்பிள்ள எல்லாம் சரக்கு கடையை கேட்பானுங்க, இவன் சரக்கு அடிக்கிற இடத்த கேட்கறான் மாப்பிள்ள. நம்மளே சரக்கு அடிக்கலன்னு கடுப்புல இருக்கிறான், இவன் சரக்கு அடிக்கிறத ஞாபகப்படுத்துறான். அவனுக்கு எவ்வளோ திமிர் இருக்கும், அவனை அலைய விடணும் மாப்பிள்ள. தப்பான ரூட்டை சொல்லு, அவன் அலைஞ்சு சாவிட்டு மாப்பிள்ள.
ஆமா மாப்பிள்ள, என்ன ஒரு தெனா விட்டுருக்கணும். பைக்கில் நின்றுட்டு அட்ரஸ் கேட்குறான். நான் சொல்ற அட்ரஸ்ல அவன் 10 கிலோமீட்டர் போய் போய் சுத்தி வர்றானா இல்லையான்னு மட்டும் பாரு.
என்னங்க ப்ரோ குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிறீங்க? இடம் தெரிஞ்சால் தெரியும்னு சொல்லுங்கள், தெரியலனா தெரியும்னு சொல்லுங்கள். நான் வேற ஆளாவது போய் கேட்டுக்கிறேன்.
தம்பி, உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதுன்னு தான் ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தோம் தம்பி. உனக்கு அட்ரஸ் சொல்றேன், ஆனா உனக்கு நேரா போக தெரியாது. நான் மேப் போட்டு காட்டுறேன், அதை பார்த்து நீ தெரிஞ்சுக்கோ. வா தம்பி, தெளிவா உட்காந்து மேப் போட்டு சொல்லித்தர்றேன், அதைப்படியே நீ ஃபாலோ பண்ணி போ.
சொல்லுங்கண்ணா. சொல்லுங்கண்ணா.
இப்படியே ஸ்ட்ரைட்டா போ.
சரிங்கண்ணா.
இப்படி திரும்பினா வாய்க்கா மேடு இருக்குது.
சரிங்க.
வாய்க்கால்ல தண்ணி வரல, கண்ணு தெரியாம இருக்குது, அங்க போய் விழுந்துடாத.
ஐயோ, எனக்கு நீச்சல் தெரியும், நான் போகலங்கண்ணா.
அப்புறம் இப்படி திரும்பினா ஒரு மயானம்.
சரிங்க. சரிங்க.
இப்பதான் பணம் கொண்டு போயிருக்காங்க.
ம்.
உன்னை பார்த்தாலும் எரிக்கிற மாதிரி தான் இருக்கு. நீ போனீங்கன்னா உன்னையும் எரிச்சிருவானுங்க.
ஐயோ, அங்கே போகலங்கண்ணா நான்.
ஸ்ட்ரைட்டா போ, ஒரு கல்லியங்காடு இருக்கும்.
சரிங்க. சரிங்க.
அங்க போய் முடிச்சதுல போய் உள்ள விழுந்துடாத, கண்ணு தெரியாம.
சரி சரிங்க.
அதை இருந்து லெப்ட் திரும்பினா ஒரு பிள்ளையார் கோயில் இருக்குது, கும்பிட்டுக்கடா கழுத.
சரிங்க. சரிங்க. ஐயோ, பிள்ளையாரா?
அதுல இருந்து இப்படி கொஞ்சம் பெண்டானேன்னா ஒரு ஆத்தண்ணி பைப் இருக்குது, தண்ணி குடிச்சுக்கோ.
சரிங்க. சரிங்க. தண்ணி அங்கேயா?
ஆமா,
நான் அங்கேயே குடிச்சுக்கிறேங்கண்ணா.
அதை விட்டு ஸ்ட்ரெயிட்டா போனீங்கன்னா இங்கதான் நிறைய கடை இருக்குது.
சரிங்க. சரிங்க.
நீ டீ ஸ்நாக்ஸ் பண்ணு எது வேணாலும் வாங்கிக்கலாம்.
நான் வாங்கிக்கிறேங்கண்ணா.
அதுல இருந்து கொஞ்சம் பெண்டானேன்னா தென்னந்தோப்பு, இங்கதான் ரெகுலரா சரக்கு அடிப்பானுங்க, அங்க போய் பார்த்து அடிச்சுக்கோ.
சரிங்க. சரி, ஓகேங்கண்ணா. ரொம்ப நன்றிங்கண்ணா.
ரொம்ப நன்றியா.
ஆமாங்கண்ணா.
மேப் போட்டு காட்டுல காசு கொடுத்துட்டு போ.
இதுக்கெல்லாம் காசுங்களாண்ணா?
வேலைக்கிழமை நான் மேப் போட்டு காமிச்சேன்,
சரி, நான் போயிட்டு வந்துட்டு கொடுக்குறேங்கண்ணா.
உன்னை எப்படி நம்புறது?
நம்பிக்கை தானே வாழ்க்கை.
வா, நானும் வரவா.
என்னங்கண்ணா சொல்கிறீங்க?
வா, காசை கொடுத்துட்டு நீ பாட்டு கிளம்பி போயிட்டாரு.
சரி, வாங்க வாங்க.
டேய் மாப்பிள், டேய் ஒருத்த வந்து அட்ரஸ் கேட்டான்ல, அவன் மேப் போட்டு காட்டி 200 ரூபா புடிக்கிட்டு இருந்தா.
ஏன் மாப்பிள்ள? ஆமா, பரவாயில்லையே, சூப்பர் மாப்பிள்ள.
வா கட்டிக்கு வரல வா.
Okay okay.
The next day.
அண்ணா, நேற்றுக்கு ஒரு இடம் சொன்னீங்கண்ணா, அந்த இடத்துக்கு போனேண்ணா. போன காரியம் சக்ஸஸ்ண்ணா. இங்கே ஏதாச்சும் சரக்கு அடிக்கிற இடம் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
மாப்பிள்ள.
ஏன் மாப்பிள்ள?
வண்டி கவரில் 2 குவார்டர் வச்சுக்கிறான் மாப்பிள்ள.
என்ன மாப்பிள்ள சொல்ற?
ஆமாம் மாப்பிள்ள, பேசாத, சத்தம் போட்டு பேசாத. நேற்றே மேப் போட்டு காமிச்ச 200 ரூபா பிடுங்கிட்டேன்.
ஆ
இன்னைக்கு 2 குவார்டரையும் அமுக்கிட்டு வந்துடுறேன். பேசாமல் இங்கேயே இரு.
என்ன மாப்பிள்ள என்னை கழட்டி விட்டு போறீங்க?
கடைசிக்கு உனக்கு ஒரு பாட்டில்னாச்சும் நான் கண்டிப்பாக கொண்டாந்துருவேன். பயப்படாமல் இங்கேயே உட்காந்துரு.
ஓகே மாப்பிள்ள, போயிட்டாங்க, வெற்றி நிச்சயம்.
கண்டிப்பாக.
ஓகே மாப்பிள்ள.
தம்பி, இந்த இடத்த சொன்னால் உனக்கு புரியாது.
சொல்லுங்கண்ணா. சரிங்கண்ணா.
நானும் வர்றேன், வா போலாம் வா.
சரிங்கண்ணா.
வண்டி ஸ்டார்ட் பண்ணு. தம்பி இங்கே வா தம்பி. இந்த ஏரியாவில் உட்காரலாம், பெறலாம், குடிக்கலாம், என்ன வேணா பண்ணலாம். அந்த வண்டி கவரில் இருக்கிறத எடுத்துட்டு வா, டக்குன்னு ஊத்து ஊத்து சீக்கிரம்.
அப்பாடி.
ஏய் தம்பி, சரக்கு ஊத்த சொன்னா என்னடா பாட்டில போய் பொறுக்கிட்டு இருக்கிற?
அண்ணா, நான் எங்கண்ணா சரக்கு அடிக்கிறேன்? எனக்கு சரக்கு அடிக்கிற பழக்கமே இல்லைண்ணா. நானே ஏதோ பாட்டில் பொறுக்கி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னை போய் சரக்கு அடிக்க கூப்பிட்றீங்க. சரிங்கண்ணா, வேற ஏதாவது சரக்கு அடிக்கிற இடம் இருந்தால் சொல்லுங்கண்ணா.
என்னது பாட்டில் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறியா? இது தெரியாம நான் உங்ககிட்ட வந்து சரக்கு அடிக்கலான்ட்டு வந்தேனடா. என் மாப்பிள்ளைகிட்ட வேற ஒரு குவார்டர் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேனடா. சரி போ போ, அங்க நிறைய கிடக்குது, பொறுக்கிட்டு போ. அவன் வேற போனா சத்தம் போடுவேனடா.
அண்ணா அண்ணா, பொறுக்கி வச்ச பாட்டில் எதுக்குண்ணா எட்டு போகிறீங்க?
சரக்கு தான் கொடுக்க மாட்டேங்கிற. அவனுக்கு கடைசிக்கு ஒரு பாட்டில்னாச்சும் கொண்டாந்து தரேன், அவன்கிட்ட கொண்டு போய் கொடுக்குற. அவன் கோச்சுக்குவானல்ல.
சரிங்கண்ணா, எடுத்துட்டு போங்க.
ஐ மாப்பிள்ள வந்துட்ட. அப்படி மாப்பிள்ள சரக்குலாம் வாங்கிட்டீங்களா? சைடிஸ் வாங்கிட்டீங்களா மாப்பிள்ள?
ஏன் மாப்பிள்ள நீ வேற, அவ ஒரு நாதாரியாட்டு இருக்குது. பழைய பித்தாளைக்கு பேரிச்சம்பழங்கிற மாதிரி பாட்டிலு இரும்பெல்லாம் பொறுக்கி அவன் வித்துக்கிட்டு திரியிறா மாப்பிள்ள. ஏன் கேக்குற, நான் சரக்கு அடிக்கலான்ட்டு போனேன். அவன் வண்டி கவர்ல எம்டி பாட்டில் தான் மாப்பிள்ள இருந்தது. அதனாலதான் நான் உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி ஒரு பாட்டில்னாச்சும் கொண்டாடுறேன்னு சொன்னேன். நான் கொண்டாந்துட்டேன் மாப்பிள்ள. இந்தா மாப்பிள்ள பாட்டிலு.
யோ மாப்பிள்ள, என்னையா வெறும் பாட்டில் கொடுக்குற?
யோ மாப்பிள்ள, இது கிடைச்சதே பெரிய விஷயம். கோவையில உங்கள்கிட்ட என்ன மாப்பிள்ள சொன்னேன், கடைசிக்கு ஒரு பாட்டில்னாச்சும் கொண்டாடுறேன்னு சொன்னா, அதனால ஒரு பாட்டில் கொண்டாந்துட்டேன். இதை வச்சு பிசினஸ் பண்ணிக்க.
என்னதான் பாட்டில வச்சு பிசினஸ் பண்றா? என்னை பார்த்தா உனக்கு எப்படி மாப்பிள்ள தெரியுது? என்னைய அந்த கம்மநாட்டியோட கம்பேர் பண்றியா? ஓயோ, நான் வீட்டுல போய் பழைய சோறாவது குடிக்கிறேன், உன்னை நம்பி வந்தேன் பாரு.